இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் 146:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் பொல்லாங்கானுக்குள் கிடக்கிறது என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் நோவா காலத்தை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது, நோவா தன் காலத்திலே கர்த்தருக்கு முன்பதாக உத்தமனும் நீதிமானுமாய் வாழ்ந்தான். நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா காலத்து ஜனங்கள் பாவத்திலும் அக்கிரமத்திலும் உழன்று கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே, குறிப்பாக மனிதனின் நினைவின் தோற்றமெல்லாம் பொல்லாததாய் காணப்பட்ட அந்த நாட்களிலே நோவா கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானாய் தேவனோடு கூட வாழுகிறவனாக, தேவனோடு கூட நடக்கிறவனாக காணப்பட்டான் என்பதை குறித்து வார்த்தையை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்ற வசனத்தின்படியே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமகாலத்திலே ஒருவேளை ஜனங்கள் சீர்கெட்டு போய் கிடக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக மனிதனின் நினைவின் தோற்றமெல்லாம் பொல்லாததாய் இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். அதிலேயும் கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் கிறிஸ்துவுக்குள் வாழ்வதை விட்டுவிட்டு பேரளவிலே வாழுகின்ற அனுபவத்தை, அல்லது உலகத்தோடு கூட ஒத்து வாழுகின்ற அனுபவத்தை, அல்லது பொல்லாங்கானுக்குள் கிடக்கிற அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நீதிமானை சிநேகிக்கிறார், கர்த்தர் நீதிமான்களை சிநேகிக்கிறார் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அப்படி என்றால் நானும் நீங்களும் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமான்களாய் வாழ வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகின்றார். சங்கீதம் 5:12 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசிர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்கிறீர் என்று வார்த்தை சொல்லுகிறது. நீதிமொழியில் 10:6, 10:24, 10:30 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீதிமானுடைய சிரசின் மேல் ஆசீர்வாதம் தங்கும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும், நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. இன்னும் நீதிமொழிகள் 11:28 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீதிமான்களையோ துளிரை போல தழைக்க பண்ணுவார், 15:6 நாம் வாசிக்கிறோம், நீதிமானுடைய வீட்டிலே அதிக பொக்கிஷம் உண்டு. 1 பேதுரு 3:12, சங்கீதம் 34:15, 92:12 நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. நீதிமான்கள் பனையைப் போல செழித்து லீபனோனின் கேதுருவை போல வளருவார்கள் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கர்த்தருடைய பார்வையிலே அனுதினமும் நீதிமான்களாய் கர்த்தரை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாய் நாம் வாழுகின்ற பொழுது கர்த்தருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாய் இருக்கிறது. அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அதனாலே நம் வீட்டில் அதிக பொக்கிஷம் உண்டு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே நான் ஆண்டவருக்கு முன்பதாக நீதிமான்களாய் காணப்படுகிறோமா? நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. வார்த்தை ஒருபோதும் மாறாது. ஆனால் நாம் அவருக்கு பாத்திரவான்களாய், எஜமானுக்கு பிரியமானவர்களாய், எஜமானுக்கு முன்பதாக நீதிமான்களாய் வாழுகிற அனுபவத்தை உடையவர்களாக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீதிமான்களாய் நாம் வாழுவோம். அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் நம்மேல் நோக்கமாய் இருக்கும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே நமக்கு பரிசுத்தத்தோடு கூட நீதிமானாய் வாழுகின்ற அந்த கிருபை நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். பாவம் நிறைந்த ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அக்கிரமம் நிறைந்த ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய நாமத்தை தரித்தும் பாவத்திலே துணிந்து நிற்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்கள் உமக்கேற்ற ஒரு பாத்திரமாய், நீதிமான்களாய், பரிசுத்தவான்களாய் நித்தமும் வாழ கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். யாரெல்லாம் உம்முடைய பார்வையிலே நீதிமான்களாய் காணப்படுகிறார்களோ அவர்கள் வீட்டிலே அதிக ஆசீர்வாதங்களை கொடுக்கிறீர், அதிக பொக்கிஷங்களை கொடுக்கிறீர். அவர்கள் மீது உம்முடைய கண்கள் நோக்கமாய் இருக்கிறபடினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய பார்வையிலே நீதிமான்களாய் வாழ ஆண்டவர் நித்தமும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.